ஆண்டவர் உங்களை மன்னிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் கொலோசையர் அதிகாரம் 3 இறைவசனம் 13. ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். ஜெபம். எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்களை கண்ணின் மணி போல காக்கும் அன்பு நேசரே, இன்றைய இறை வசனத்தை தியானிக்கும் உம் பிள்ளைகளை ஆசிர்வதியும். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளவும், ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் நீர் எங்களை மன்னித்தது போல மன்னிக்கவும் அன்பு காட்டவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.